இது வந்து எந்த மனித நடமாட்டமுமே இல்லாத ஒரு மலைக்கு உள்ள அந்த இடம்.
அடையாளங்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் திருச்சி திண்டுக்கல் மாவட்டத்தோட எல்லையில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு மலைக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு பகுதியை தான் நம்ம காட்ட போகிறோம். இந்த பகுதியோட விவரம் என்னென்னா, இதில் ஒரு 500 வருஷமோ இல்லை 1000 வருஷமோ இந்த வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஏதோ சில மனிதர்கள் வாழ்ந்ததாவோ இல்லை ஏதோ ஒரு மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளம் இருந்ததாக சொன்னாங்க. அதை எப்படி இருக்குது, அதில் என்ன மாதிரியான ஒரு தடயங்கள் இங்கே கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை வெளியுலகத்துக்கு வந்து தெரியப்படுத்துறது தான் இந்த ARIYA ULAGAத்துடைய வேலை. வாங்க, ARIYA ULAGAM சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன், போகலாம். அவங்க சொன்னது மாதிரி அந்த தகவல் சொன்னது மாதிரி பூரா எல்லாம் நிறைய ஒரே செம்மண் கரடுகளாக இருக்குது, ரொம்ப பழைய மண்ணுகளாக இருக்குது. பார்ப்போம் இந்த இடத்த வந்து ஏதாச்சும் கிடைக்குதானே, வாங்க பார்ப்போம். இப்போ அதோட உள்பகுதிக்கு வர்றோம். நம்ம பார்க்க போகிற பகுதிக்கு நெருக்கி வந்துட்டோம். பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, மழை காலங்களில் ஒரு ஓடை மாதிரி ஓடி நீரோடையாக ஓடின ஒரு பகுதி. சூப்பராக இருக்குது இந்த இடமெல்லாம். அதிகமான மண் திட்டுக்கள். நிச்சயமாக ஏதோ ஒன்று இந்த இடத்துல இருந்திருக்கணும். இந்த மண் வடிவங்கள்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு சுண்ணாம்பு சுக்கையாம்பு வடிவிலான மண்கள் இருந்தால் தான் இருக்கும். இந்த மாதிரி குழிகள் இது பாருங்க, இந்த இடத்து பாருங்கள், இதிலெல்லாம் என்ன இருந்துச்சு, இந்த குழிகள் என்ன, இந்த மண்ணுடைய திட்டுகள் வடிவுகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. எந்த தாவரங்களுமே இதில் ஒன்றும் பெருசாக முளைக்கல, சும்மா கெட்டியாகவே தான் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே உள்ள எந்த பகுதியை நோக்கி அப்படியே போவோம். இப்போ அந்த பகுதியை பாருங்கள், இதில் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மண்ணை பாருங்கள், ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செவுர்களாக சுவர்களாக இருந்து இந்த மாதிரி ஆயிருந்தா தாங்க இந்த மாதிரி இருக்கும். எப்படி இதில் தாவரம் இவ்வளவு வருஷங்களாக எதுவும் தாவரம் எதுவுமே முளைக்கல? ஏதாச்சும் உலோகங்கள் அலோகங்கள் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
இந்த இடம் எப்படி இப்படி ஒரு அமைப்பில் இருக்குது? தண்ணி வந்ததா இல்லை அந்த மண் வந்ததான்னு தெரியல. வாங்க, இந்த இடத்த உங்களுக்கு வந்து எவ்வளோ இடத்துல சுற்றி இருக்குதுங்கிறத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு முக்கியமான அடையாளம் உள்ள பகுதியில் எதுவும் தோண்டி பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு தொல்பொருளுக்கு தகுந்த மாதிரி ஒரு அடையாளம் கிடைச்சிச்சுன்னா இந்த ஏரியாவில் என்ன இருந்துச்சுங்கிறத ஒருவேளை வந்து நம்ம அரசுக்கு தெரிவிக்கலாம். இந்த பகுதி முழுசுமே இங்கே பாருங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேராச்சும் வாழ்ந்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அவ்வளோ இடத்துல தான் வந்து ஒரே சுத்தமாக செம்மண்ணாக இருக்குது. செம்மண்ணால் வந்து சும்மா இல்லைங்க, ரொம்ப பழைய மண். இது எப்படி இந்த மண்ணுக்கு இந்த இடத்துல வந்துச்சு, இந்த அமைப்புக்கு எப்படி வந்துச்சுங்கிறதே தெரியலை. இந்த இடத்துல ஒரு சின்ன ஓடை மாதிரி இருக்குது. இப்படி ஒரு மலைக்கரடில் இங்கே பாருங்க, இது ஒரு மலைக்கரடுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வெறும் பாறை கல் அந்த பக்கம் இருக்குது. இப்படியே சுற்றுனீங்கன்னா இந்த பக்கமும் பூரா மலை கரடுகள் தான். இது எப்படி இது சாத்தியம்னு ஒன்றுமே தெரியலை. இங்கே பாருங்க, இடம்லாம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. பார்ப்போம், திருப்பி பார்ப்போம் வாங்க. அந்த பகுதி பாருங்க, எப்படி இந்த பகுதியில் மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு மண் திட்டுக்கள் எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே. மிகப்பெரிய மண் திட்டுக்களாக இருக்குது. இந்த கரடு முழுசுமே அத்தனையுமே மிகப்பெரிய பூராமே மண் திட்டுக்கள், பெரிய பெரிய மண் திட்டுக்களாக இருக்குது. ஆனால் இதில் ஒன்று பாருங்கள், இப்போ உங்களுக்கு முழுசாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பகுதி வந்து பாருங்கள், எந்த விதமான ஒரு பெரிய தாவரங்களை வந்து முளைக்கவே இல்லை. இவ்வளோ பெரிய கரடில் சும்மா சின்ன சின்ன செடிகள்லாம் முளைச்சிருக்குது. மண்ணே இல்லாத ரொம்ப கல் நிறைந்த பகுதி, பாறைகள் எல்லாம் வந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் அடர்ந்து இவ்வளோ தாவரங்கள் இருக்குது. நம்ம குறிப்பாக சொல்ல போகிற இந்த உசில மரம்னு சொல்லுவோம். இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு இடத்துல வந்து முளைச்சிடும். இந்த பாருங்க, இது வந்து உசில மரம். நம்ம அதாவது வந்து இந்த மரத்தை ஏற்கனவே வீடியோவில் ஒரு டைம் சொல்லியிருக்கேன். இது வந்து ஷாம்புக்கு பயன்படுத்துறது ஒரு மரம். ஷாம்புக்கு நம்ம தலைக்கு போகிற குளிச்சான இந்த இதுகளுக்காக பயன்படுத்துகிற மரம், அரப்பு மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் எப்படிப்பட்ட இடத்துலையும் வளரக்கூடியது. ஆனால் இந்த இடத்துல ஏன் எந்த தாவரங்களுமே இல்லை, ஏன் எந்த தாவரங்களும் முளைக்கல அப்படிங்கிறப்ப இந்த மண் வந்து நல்லா ஒன்று கேட்டுக்கங்க, ஒரு சுவர், செம்மண் சுவரோ அல்லது சுட்ட செங்கல்லோ இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரம் தாவரங்கள் வந்து முளைக்காது. அந்த மண் வந்து ஒரு கெட்டி தன்மையாகவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி தாவரமே முளைக்காது. அப்போ அது மாதிரி தானே இது இருக்கணும்.
அதே போல் இதில் பாருங்கள், இந்த அடையாளங்களுக்கு என்ன இதுன்னு தெரியலையே. இந்த அடையாளங்கள் இது பாருங்க, இந்த அடையாளங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த இடங்கள்லாம் பாருங்களேன். இதை நம்ம வந்து இப்போ உங்களுக்கு தோண்டி காட்டுறேங்க. சரி, தோண்டி காட்டுவேன். வாங்க, ஒரு கம்பி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இந்த இடத்த வந்து இங்கே பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுதுங்களா? இந்த இடம் வேறு என்ன ஏதாச்சும் வந்து புதையல் கூட இருக்கலாம், ஆனால் வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. நிச்சயமாக இது ஏதோ ஒரு ஒரு தொல்பொருளுக்கு பயன்படக்கூடிய ஒரு அடையாளம் தான். இது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. இதை அப்படியே வச்சிருவோம். இந்த மாதிரி மண்கள் வந்து வடிவமைப்பில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இங்க பாருங்க, இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைய இருக்குது இந்த இடத்துல. அது மாதிரியே இது பாருங்க, ஒரு கோடு மாதிரி. இதெல்லாம் என்ன அடையாளம்னு தெரியல. ஏதோ ஒரு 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 வடிவங்கள் ஒரு நேர்கோட்டில் ஒரு அமைப்பில் இருந்தது மாதிரி. வாங்க, மேலே வேறாச்சும் வேறு என்னென்ன இடத்துல தடயங்கள் கிடைக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான பகுதியை வந்து தோண்டி பார்க்க போகிறோம். வரோம். இதை பற்றின கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்க. இதில் இந்த மாதிரி ஒரு மண் அமைப்பு ஒரு மலைக்கு உள்ள இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மண்ணை பார்த்தீங்களா? இந்த மண்ணில் மண் ரொம்ப நாள் வந்து ஒரு வெப்பம் அடைஞ்சு இல்லை ஒரு சுவருக்கோ மற்றதுக்கோ வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கெட்டித்தன்மையில் இருக்கும். இது எப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது, தெரியல. வாங்க வேறு பகுதி பார்ப்போம். நம்ம அடுத்து இன்னொரு பகுதியை தோண்டுவோம், தோண்டி பார்ப்போம். இந்த பகுதியில் என்ன கிடைக்குன்னு கொஞ்சம் தோண்டி பார்ப்போம். நம்ம இன்னும் சில இடங்கள்ல தோண்டி பார்ப்போம்.
இந்த ஏதாச்சும் தடயங்கள் இருக்கா? இதெல்லாம் மண்ணுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு செவுர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து எந்த ஒரு தாவரமும் அதிகமாக முளைக்காமல் ஒரு சுடுமண்ணாக இருந்தால் மட்டும்தான் எந்த தாவரமே முளைக்காது. அப்போ அந்த சுடுமண் இந்த இடத்துல எப்படி வந்துச்சு? எந்த தாவரமே எப்படி இங்கே முளைக்காமல் இருக்குது? எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, மண் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒரு தாவரங்கள் வந்து முளைக்காது அப்படின்னா அது ஒரு கெட்டித்தன்மை உள்ள மண்ணாவோ இல்லை சுடுமண்ணாக இருந்தால் மட்டும்தான் முளைக்காது. இது எப்படி இந்த இடத்துல சாத்தியம்? மிகப்பெரிய ஒரு சோறுல இருந்து போயிருக்கணும். மண்ணாக தான் அங்கே இருக்குது. இது முடிஞ்ச வரையும் எதுவும் கிடைக்கல. இந்த பக்கம் தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை, வாங்க வேறு பகுதி பார்ப்போம். ரொம்ப நேர தேடலுக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான ஒரு பொருள், ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்குங்க. வாங்க அதை பார்ப்போம், அதை எடுப்போம் எப்படின்னு. இந்த இடத்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இது ஒரு உருண்டை வடிவில் ஒரு பொருள் இருக்குது. உடஞ்சிருச்சு, சாரி, ட்ரை பண்ணேன், உடஞ்சிருச்சு. இது மேல் பகுதி இப்படி உருண்டையாக இருக்குது, என்ன அமைப்புன்னே தெரியலை. இதே மாதிரி உருண்டை இன்னும் சில இடங்களில் இருக்குது, பார்ப்போம். இந்த இடம் இது ஒரு டிசைன், ஒரு வித்தியாசமான வடிவமைப்போடு இருக்குது. இது மாதிரி இது ஒரு புத்து மாதிரியும் தெரியுது. இது என்ன இருந்து ஏதோ மழை நல்ல கரைஞ்சது மாதிரியும் தெரியுது. இந்த மண்ணுடைய தன்மையே வேறு மாதிரி இருக்குங்க. இந்த மண்ணோட தன்மை இது என்ன இப்படி ஒரு மண்ணை வந்து என்னன்னே தெரியல. ஒன்றும் சாதாரண மண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு சுவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓடிச்சு. இந்த பொருள்லாம் இங்கே பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த பொருளெல்லாம். இது என்ன பொருள்னே தெரியலை. இது இங்கேயே வச்சுருவோம், நம்ம இதையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. புதையல் கிடைச்சாலும் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் சொல்ல போகிறோம். புதையல் கிடைக்கலாம் வாய்ப்பு இல்லை, ஆனால் கிடைக்காமலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இடங்கள்லாம் சின்ன சின்ன கோடுகளாவோ ஒரு செவுரு விட்டு விரிசல் விட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. சுமார் ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்குங்க இந்த இடத்துல. சுமார் குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய ஒரு கட்டடங்கள் இருந்திருக்கணும்.
இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான மண். இது ஒரு பெரிய ஒரு கரடு, இதுவும் ஒரு பெரிய கரடு. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு செம்மண், இவ்வளோ ஒரு தாவரமே அதிகமாக முளைக்காத ஒரு செம்மண் இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு? பாருங்க, இந்த மண்ணோட அமைப்பு பாருங்களேன். மண்ணோட அமைப்பு, இந்த தடயங்கள் எப்படி உருவாகிருக்க வாய்ப்பு இருக்குது? இது என்ன? இந்த பக்கம் அதே மாதிரி கோடு இருக்குது, இந்த பக்கம் அதே மாதிரி. இது ஒரு செவருடைய பள்ளங்களா இல்லை ஏதோ தூணுதா என்னங்கிறது தெரியலை. இந்த அமைப்புகள்லாம் இது என்னென்னு நிச்சயமாக வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு தான். இது பாருங்க, ஏதோ ஒரு இந்த இடத்துல ஒரு பொருள் இருந்ததுக்கு வச்சுருந்ததுக்கான அடையாளம் மாதிரி இந்த இடங்கள். இந்த இடங்களை பாருங்கள். இந்த இடத்த திருப்பி அடையாளப்படுத்துகிறேன். நீங்கள் பார்க்குற அந்த மலையோட அந்த பக்கம் வந்து திண்டுக்கல், இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது திருச்சி மாவட்டத்தை சேர்ந்துடும். இந்த பகுதியில் வந்து இப்படி ஒரு அமைப்பில் இப்படி ஒரு இடம் இருக்குதுங்கிறத வந்து நம்ம அடையாளப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். இதில் வேறு எந்த நோக்கம் கிடையாது. இது ஒருவேளை அரசு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த இடங்கள் இப்படி ஒரு தடயங்களோடு இருக்குது. இது பாருங்க, திருப்பி திருப்பி அடையாளப்படுத்துகிறேன். மலைக்கு உள்ளே இப்படி ஒரு இடத்துல இப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோணப்ப செஞ்சப்பெல்லாம் இந்த மாதிரி படிவங்களை எடுத்ததாக தான் நம்ம வீடியோவிலேயே மற்றவங்களே படிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வடிவம்லாம் சாதாரணமாக ஒரு மண் வந்து உருவாகாதுங்க. ஏதோ ஒரு செஞ்சு வச்சா மட்டும் தான் இந்த மாதிரி உருவாகும். நிறைய இடங்கள் அதே மாதிரி இருக்குது. இது எப்படி உருவாச்சுங்கிறதும் தெரில. ரைட்டுங்க. இந்த இடம் பாருங்க, இது உருண்டை வடிவிலான ஒரு மண் திட்டம் அது கிடச்சிருக்கு. இது உடச்சி இப்படி இங்கே வச்சிருவோம். இன்னொரு பகுதி இருக்குது, அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பக்கம் இருக்குது. இந்த மண் திட்டுகள்லாம் பாருங்கள், இது எப்படி இதெல்லாம் சாத்தியம்னே தெரியல.
இதை தேர்ந்ததில் குடும்பம் வழி இந்த மாதிரி பொருள் தாங்க தெரியுது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு உருண்டை வடிவிலான இதுதான் வந்து கிடச்சிருக்கு. கடைசி வழி வேறு ஏதாச்சும் உலோகங்கள் கிடைக்கல. இந்த பொருளை பாருங்கள், இந்த மாதிரி வடிவங்கள் இந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. இதை பற்றின கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஏறக்குறைய வீடியோவை முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். பெருசாக நம்ம நினச்ச அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த அளவுக்கு நம்மளால் வந்து தோண்ட முடியாது. இருக்கிற அளவுக்கான ஒரு அடையாளத்தை இதோடு காட்டியிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.